வணக்கம், நான் உங்கள் சீனி செந்தில். நாம் இன்னைக்கு ஒரு பிரபலமானவர், மிகவும் அறிமுகமானவர், எல்லாராலும் நேசிக்கப்படக்கூடியவர் என்று சொல்லப்படும் ஒருவரை பற்றி பதிவிடுகின்றோம். அன்றைய காலத்தில் மைசூர் மாநிலம், இன்றைய கர்நாடகா மாநிலம் பெங்களூரில் ஒரு மராத்தி இந்து குடும்பத்தில் பிறந்தவர் இவர். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பதாம் ஆண்டு டிசம்பர் மாதம் பன்னிரெண்டாம் தேதி சிவாஜிராவ் கெய்க்வாட் என்ற பெயரில் பிறந்தார் ரஜினிகாந்த். அவரது தாயார் ஒரு இல்லத்தரசி மற்றும் அவரது தந்தை ராமோஜிராவ் கெய்க்வாட் ஒரு போலீஸ் கான்ஸ்டேபிள். இவருடைய முன்னோர்கள் மகாராஷ்டிரா மாநிலம் பூனேவில் உள்ள மாவடி கடேபத்திரை சேர்ந்தவர்கள். இவருக்கு இரண்டு மூத்த அண்ணன்கள் உண்டு, சத்யநாராயணன், நாகேஸ்வர் ராவ் மற்றும் ஒரு சகோதரி அஸ்வத் பாலுபாய் ஆகியோர் கொண்ட குடும்பத்தில் இவர் இளையவர். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி ஆறாம் ஆண்டு அவரது தந்தை பணியிலிருந்து ஓய்வு பெற்ற பிறகு குடும்பம் பெங்களூரில் உள்ள அனுமந்த நகரில் ஒரு வீட்டை கட்டி குடியேறியது. ரஜினிகாந்த் ஒன்பது வயதில் தனது தாயை இழந்தார். ரஜினிகாந்த் தனது ஆரம்ப கல்வியை பெங்களூரில் உள்ள கவிபுரம் அரசு கன்னட மாதிரி தொடக்கப்பள்ளியில் பயின்றார். மற்ற சிறுவர்களைப் போலவே இவர் கிரிக்கெட் ஆடுவதிலும் கால்பந்து விளையாடுவதிலும் மற்றும் கூடைப்பந்து ஆகியவற்றில் மிகுந்த ஆர்வம் கொண்டிருந்தார். இவர் குறும்புத்தனமாகவும் இருந்தார் என சொல்லப்படுகிறது. இப்படி இருந்தவரை அவரது சகோதரர் ராமகிருஷ்ணா மிஷனால் அமைக்கப்பட்ட இந்து மடாலய ராமகிருஷ்ண மடத்தில் இவரை சேர்த்தார். அவருக்கு வேதங்கள் மற்றும் பாரம்பரிய வரலாறு கற்பிக்கப்பட்டது. இது இறுதியில் அவருக்கு ஆன்மீக உணர்வை ஏற்படுத்தியது. ஆன்மீக பாடங்களுக்கு கூடுதலாக இவர் நாடகங்களிலும் நடிக்கத் தொடங்கினார். நாடகத்தின் மீதான அவரது விருப்பம் வளர்ந்தது. ஒருமுறை இந்து இதிகாசமான மகாபாரதத்தில் இருந்து ஏகலைவனின் நண்பனாக நடிக்க வாய்ப்பு வழங்கப்பட்டது. நாடகத்தில் அவரது நடிப்பு கன்னட கவிஞர் டி ஆர் பெந்த்ரவின் பாராட்டை பெற்றது. இதுவே இவரின் முதல் பாராட்டு. தொடர்ந்து இணைந்திடுங்கள். அடுத்த பதிவில் மீண்டும் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.